பெரியார பேசுனா நான் விஜயலட்சுமி பேசுவேன் அப்படின்னு சொல்றது, இவங்க ஈவேராவையும் விஜயலட்சுமியும் ஒரே நேர்கோட்டை நிறுத்துறாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அந்த காலத்து ஆம்பளை விஜயலட்சுமி தான் ஈவேரா அப்படின்னு நமக்கு புரிய வருது.
Saattai Dhuraimurugan அவர்கள் தான் வந்து திரு சீமான்கிட்ட வந்து தப்பு தப்பா சொல்லி வைக்கிறாரு. அவர் விலகுனாதான் அந்த கட்சிக்கு நல்லது நடக்கும்லாம் நிறைய பேர் வந்து
வெளிப்படையா பேசுவோம். வெற்றிக்குமரன் நீக்கப்பட்டதுக்கு, ஜெகதீச பாண்டி நீக்கப்பட்டதுக்கு, புகழ் நீக்கப்பட்டதுக்கு நான் காரணம்னு வச்சுப்போம். யாரையும் வீழ்த்தணும், யாரையும் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. சில உண்மைகளை நான் அண்ணன் சீமான் சொல்லியிருக்கேன். அது நான் சொல்லணும், அது நான் துரோகி ஆயிடுவேன். இது நடக்குதுன்னு உங்களை சுத்தி இது நடக்குது. கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் சாட்டை, சாட்டைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த பல கோடி பணம், புலிகள் பேரில் வசூல் வேட்டை, சீமானுக்கு தெரியாமலே கட்சிக்குள் வந்து வசூல் வேட்டை அப்படிலாம்.
இல்ல கட்சியை கைப்பற்றுறதுக்காக எல்லாம் திரு Saattai Dhuraimurugan முயற்சி பண்றாருலாம். அதாவது இது இன்டர்னல் பாலிடிக்ஸ் தான். திரு Saattai Dhuraimurugan வந்து கட்சியில இருக்கிறதுனால தான் வந்து திரு seeman அவர்கள் இந்த மாதிரி தப்பான டிசிஷன்லாம் எடுக்கிறாரு. Saattai Dhuraimurugan அவர்கள் தான் வந்து திரு சீமான்கிட்ட வந்து தப்பு தப்பா சொல்லி வைக்கிறாரு. அவர் விலகுனாதான் அந்த கட்சிக்கு நல்லது நடக்கும்லாம் நிறைய பேர் வந்து உங்களை மேல விமர்சனம் வைக்கிறாங்க.
சரி, seeman எடுத்த தப்பான டிசிஷன் ஒண்ணு சொல்லுங்களேன்.
இல்ல அவங்க வைக்கிற seeman அவர்கள்
சரி, அது ரைட்டு.
அவங்க பல பல விஷயங்களுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு சாட்டை அவர்கள் தான் காரணம்.
அண்ணன் எடுத்த, சரி, நான் அண்ணன் எடுத்த தப்பான டிசிஷன் என்ன, நான் என்ன சொல்லி எடுத்தேன், அதுதான் இருக்குல்ல. நீங்க தப்பான டிசிஷன் பண்ணா பண்ணி அவரெல்லாம் நீங்க கேரக்டர் அசாசினேட் பண்றீங்க, அவருடைய குணத்தெல்லாம் நீங்க வந்து கேள்விக்குறியாக்குறீங்க.
இல்ல அவர் என்ன என்ன பண்ணாலும் இல்ல அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு
அதான் வைக்கிறவங்க யாரு, என்ன வைக்கிறாங்க? இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து 4 பேர் நீக்கப்படுறான்னு வச்சுக்கோங்க,
அதுக்கும் சாட்டை தான் காரணம்.
சாட்டை தானே காரணம்னு சொல்றீங்க. இப்ப இந்த 4 பேர் நீக்கப்பட்டாங்க, நீக்கப்பட்டதுக்கு சாட்டை காரணம். இப்ப நீக்கப்பட்டவங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? நானே காரணமா இருக்கட்டுங்க, வெளிப்படையா பேசுவோம். வெற்றிக்குமரன் நீக்கப்பட்டதுக்கு, ஜெகதீச பாண்டி நீக்கப்பட்டதுக்கு, புகழ் நீக்கப்பட்டதுக்கு நான் காரணம்னு வச்சுப்போம். ஆமா ரைட், நான் காரணம் அப்படிதானே?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அப்ப அந்த 4 பேர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சொல்லிட்டு இருக்காங்க? இப்போ நேத்து வந்து மரியாதைக்குரிய அண்ணன் வெற்றிக்குமரன் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி வெல்லாது, அதனால நான் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் கட்சிக்கு போறேங்கிறாரு. நாம் தமிழர் கட்சி வெல்லாதுன்னு சொல்ற இவரு ஓராண்டு காலமாக அண்ணன் seeman வந்து பேசாம இருந்த போது ஏன் பேச முயற்சி பண்ணாரு? பல காலகட்டங்கள்ல பல பேரை வச்சு செய்திகள் அனுப்பி, குறுஞ்செய்தி அனுப்பிச்சு பல காலகட்டங்கள்ல பேச முயற்சி பண்ணாரு.
நான் எடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்காரு.
உங்ககிட்டே சொல்லியிருக்காரு, ஒரு 10 நிமிஷம் கிடைச்சா போதும் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவேன்றாரு.
ஆமா ஆமா, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம்.
அப்ப 10 நிமிஷத்துல சரி பண்ற பிரச்சனைய ஏன் நீங்க 10 பேட்டியில சொல்றீங்க? இது 10வது பத்திரிகையாளர் சந்திப்பு, 10 நிமிடம் கிடைச்சா போதும் எனக்கு, நான் seeman நான் புரிய வச்சிருவேன்றாரு. அப்ப அவ்வளவு சின்ன புரிதல் பிழை தான். அப்ப சின்ன புரிதல் பிழைக்கு எப்படி Saattai Dhuraimurugan காரணமா இருக்க முடியும்? ஒரு சின்ன புரிதல் பிழை வந்து நீங்க அரை மணி நேரம் சொல்லி seeman வந்து சரியில்லை, ரஜினிகாந்தை பாக்குறாரு, குருமூர்த்தியை பாக்குறாரு, அவர் சங்கி மனநிலைக்கு போயிட்டாரு, அந்த கட்சி வெல்லாது, அவர் மட்டும் தான் சம்பாதிக்கிறாரு, எல்லா பணத்தையும் அவர் வாங்கிக்கிறாரு, இதை வச்சுக்கிட்டு வேற ஒரு அரசியல் பண்றாரு, யாரையும் புழைக்க விட மாட்டாரு. இதுல 10 நிமிஷம் நீங்க பேசுவீங்களா?
இங்க அரை மணி நேரம் பேசுறீங்களே ஊடகத்துல உட்காந்து, அங்க 10 நிமிஷத்துல பேசி சரி பண்ணுவேன்னு சொன்னீங்களே. அப்ப யார் சரியா இருக்கா, யார் தப்பா இருக்கா? நான் கட்சியில இருந்து இதே போல நீக்கப்பட்டேன். அண்ணன் வெற்றிக்குமரன் நீக்கப்பட்டது போலவே நானும் நீக்கப்பட்டேன். எனக்கும் காரணம் தெரியாது, வெற்றிக்குமரனுக்கு காரணம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, எனக்கும் காரணம் தெரியாது. நான் என்ன பண்ணேன், உங்களுக்கும் பேட்டி கொடுத்தேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கும் பேட்டி கொடுத்தேன், அமைதியா இருந்தேன்.
அமைதியா இருந்தீங்க. ஆமா.
என்னைக்காவது ஒரு நாள் அண்ணன் சீமானுக்கு நான் உண்மையான தம்பின்னு தெரிய வரும், இல்ல அண்ணன் seeman சரியான முடிவு எடுத்திருப்பாரு, அவர் எடுத்த முடிவு எனக்கு சரின்னு தெரிய வரும். அந்த காலம் வரைக்கும் நான் வந்து அமைதியா படிப்பேன். நான் வந்து அரசியலை பார்த்து நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழ் கட்சியை பார்த்தா அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு அமைதியா இருந்தேன். ஒரு மாசம் கழிச்சு அழைச்சாரு முதல்ல, ரெண்டாவது முறை வெளியேற்று விட்டாரு. ஒரு 3 மாசம் கழிச்சு அழைச்சாரு. அழைச்சி வேலையை பாடுறா, இதே வெற்றிக்குமரன் முன்னாடி தான் தம்பிக்கு ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுங்க. அவர் தான் விட்டு தான் சொல்றாரு, வெற்றிக்குமரன் தான் சொல்றாரு, தம்பி வேலை ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுத்து வேலையை பாருங்கப்பா அப்படின்றாரு. அப்ப அண்ணனுக்கு வந்து ஒரு அமைதி தேவைப்படும். நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குன்னா அந்த குற்றச்சாட்டு பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம இருக்கணும். இப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் சொல்லி seeman நீக்கிட்டாருன்னு ஒரு தவறான புரிதல் எழுப்பிட்டாங்க. பிரச்சனை வந்து எனக்கும் வெற்றிக்கும் இல்லை, வெற்றிக்குமரன் எனக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, புகழுக்கு எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஜெகதீச பாண்டியன் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னொன்னு, எனக்கு அவங்க ஒரு யூடியூபர்னா கூட 2 பேருக்கும் போட்டின்னு சொல்லலாம், பேச்சாளர்னா கூட 2 பேருக்கும் போட்டின்னு சொல்லலாம், இல்ல ஒரே ஊர்ல இருந்தா கூட அரசியல். இந்த 3 பேரும் திருச்சிக்கு சம்பந்தம் இல்ல, இந்த நம்முடைய தொழிலா இருக்கக்கூடிய யூடியூபுக்கும் சம்பந்தம் இல்ல, கட்சியில பொறுப்பா இருக்கக்கூடிய பேச்சாளருக்கும் சம்பந்தம் இல்ல, வெவ்வேறு தளங்களை பணி செய்யக்கூடியவங்க. அப்ப இவங்க மேல பொறாமையோ ஒரு ஜலசோ வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ எனக்கு வர வேண்டிய தேவையே இல்லையே. புரியுதா உங்களுக்கு? யதார்த்தமா யோசிங்க. இல்ல நாங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ், அதுல தொழிலுக்குள்ள போட்டியிலால நான் கட்சியில தான் அவங்களை வீழ்த்திட்டேன், எதுக்கு நான் வீழ்த்தணும்? அவங்களுக்கும் அண்ணன் சீமானுக்குமான தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது, பல பிரச்சனை இருக்கு. கட்சி ரீதியாக கட்சியை சரியா கட்டமைக்கல, கட்சியை வளர்க்கல, கட்சியை வச்சு அவங்க நிறைய தவறான விஷயங்கள் ஈடுபட்டாங்க. எல்லாமே மொத்தமா ஒரே நாள்ல அண்ணன் சீமானுக்கு சேரல, பல காலகட்டங்கள்ல போய் சேர்ந்தது. சரியான முடிவு எடுத்தாரு. இதுக்கு மேல வேண்டாம், இதுக்கு மேல வச்சிருந்தா இவர்கள் பேராபத்து அப்படின்னு முடிவெடுத்து எல்லாரும் நீக்கிறாரு. இவங்கெல்லாம் வெளியேறனவ சொல்றாங்க, யாரும் வெளியேறல, வெளியேற்றப்பட்டவர்கள். ஜெகதீச பாண்டியன் அண்ணன் சீமான்ட்ட பேசி கிட்டத்தட்ட 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பேசவே நிப்பாட்டிட்டாரு.
இல்ல சம்பந்தமே இல்லாம இப்ப உங்களுக்கு இப்ப சொல்றீங்கல்ல, இவ்வளவு விளக்கம் சொல்றீங்க, சம்பந்தமே இல்லாம இப்ப நம்மளை வந்து நம்ம பேரை இழுத்து விடுறாங்கும் போது உங்களுக்கு என்ன தோணும்? உங்களுக்கு
இல்லை, எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா தான் தோணும் அவங்கள நினைச்சு. அப்ப அவங்க தான் புரிதல் பிழை இல்லாம இருக்காங்க. நேரடியா சீமானனை திட்ட முடியாம என் மூலியமா என்னை சொல்லி திட்டிக்கிறது. வெற்றிக்குமரனுடைய மனசாட்சிக்கு தெரியும் அவர் எதனால நீக்கப்பட்டாருன்னு. ஜெகதீச பாண்டியனோட இப்ப இன்னைக்கு வெளியேறி இருக்காங்க, அவங்க நீக்கப்படல. அவருக்கு தெரியும் என்ன தனிப்பட்ட காரணம், என்ன என்ன பிரச்சனை, அவர் என்ன செஞ்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியல, எனக்கும் தெரியும் அந்த உண்மை. அந்த உண்மையை நான் வந்து பழகின பழக்கத்துக்காக நானும் வெளியே சொல்ல விரும்பல, அவங்களும் சொல்ல மாட்டாங்க. அதனால வேற ஒரு காரணம் இல்லாம இப்ப நான் அண்ணன் கூடவே இப்ப பயணிக்கிறேன், எல்லா கூட்டங்களுக்கும் போறேன்னு அவர் அழைப்பாரு, நான் போறேன். எனக்கு ஒரு வேலை இருக்கு, தொழில் இருக்கு, அதை தாண்டி நான் ஒரு கட்சிக்கு அதை செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் என்ன கூப்பிடாரு. இப்ப நான் கூட நான் இருக்கிறதுனால இவன் சொல்லியிருப்பானோ, இவன் சொல்லி கொடுத்துருப்பானோ, இவன் போட்டு கொடுத்துருப்பானோ அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதாரண மனநிலை தான் அது. அதை நம்ம வந்து பெருசா எடுக்க தேவையில்லை. காலமும் நம்மளுடைய உண்மைத்தன்மையும் நம்ம யாருங்கிறத எல்லாருக்கும் உணர்த்தும். இந்த கட்சியிலேருந்து யாரையாவது ஒருத்தரை ஒரு வீடியோ மூலியமா சேர்த்துற மாட்டோமான்னு தான் நான் வேலை செய்யறேன். ஒரு மேடை கூட்டம் போட்டு இங்கிருந்து உங்க ஊர் பக்கத்துல போய் ஒரு சின்ன கிராமத்துல கூட்டம் போட்டு அதன் மூலமாக யாராவது ஒருத்தர் கிடைச்சிட மாட்டாங்களா, கட்சிக்கு சேர்ந்துட மாட்டோம், அப்படித்தான் நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உழைக்கிறோம். அப்படி வர்ற நம்ம இவங்களை நீக்கணும், இவங்களை அழிக்கணும். ஏன் நீக்கணும்? நான் அந்த கட்சியில பொதுச் செயலாளரா, நான் கட்சியில பொருளாளரா, இல்லை நான் வேட்பாளருக்கு ஆசைப்பட்டிருக்கேனா, இல்லை நான் இந்த கட்சியை வச்சு நம்ம சம்பாதிக்க நினைக்கிறோமா? நான் என்னுடைய பணத்தை தான் கட்சிக்கு செலவு பண்ணுவேன். இப்போ நான் ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன்னா ஒவ்வொரு நாள் 3 நாளைக்கு ஒருக்க 3000 ரூபாய் டீசல் போடணும். தங்கியிருக்க அறை மட்டும் தான் கட்சியோடது, மற்றபடி எல்லா செலவும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அப்ப நம்மளுடைய அடிப்படை தேவையை நம்ம பண்ணிக்கிட்டு ஒருத்தர் நிற்கும் போது இந்த மாதிரி விமர்சனங்கள் வரதான் செய்யும். இன்னொன்று காய்த்த மடம் கல்லடி படம் தான் செய்யும், வளர வளர விமர்சனம் வரதான் செய்யும். அதனால நான் வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும், யாருக்கு தெரியுதுல உங்களுக்கு தெரியும். நான் வருமானத்துக்கே ஆரம்பிக்கல. 6 மாசம் கழிச்சு நீங்க தான் சொன்னீங்க, ஏன்னா இல்ல மானிடைஸ் வரும்னே, ரெவன்யூ இருக்குண்ணே, 8 நிமிஷம் வீடியோ போடுங்க, அதுல 2 ஆட் வைக்கலாம், என் மொத்த ஐடியாவும் கொடுத்து நீங்க தான். நீங்க சேனல் ஆரம்பிச்சப்ப நான் ஆரம்பிச்சேன். ஸோ ஒரு ரெவன்யூக்கு நம்ம ஆரம்பிக்கல, நம்ம இதை ஆரம்பிச்சதே கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தை தான். அதுக்கப்புறம் நம்முடைய உழைப்பு, மக்களுடைய அங்கீகாரம், அது சேனல் வளர்ந்தது, அதுல வர்ற ரெவன்யூ வச்சு நானும் வளர்ந்துக்கிட்டு கட்சிக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் ஒழிய யாரையும் வீழ்த்தணும் யாரையும் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. சில உண்மைகளை நான் அண்ணன் சீமான்ட்ட சொல்லியிருக்கேன். சில உண்மைகளை அது நான் சொல்லணும்னா அதை நான் துரோகி ஆயிடுவேன். இது நடக்குதுன்னு உங்களை சுத்தி இது நடக்குது, இதை கவனிங்க அப்படின்னு நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க. ஹேமா என்ன சொல்லுவாங்க, பாக்கியராஜன் சொல்லுவாரு, தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொல்லுவாரு. யார் யாரெல்லாம் நான் சீமானை நேசிக்கிறோமோ, இந்த கட்சி வளரணும்னு நினைக்கிறோமோ, இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போக நினைக்கிறோமோ, எல்லோருமே சில உண்மைகளை சொல்லுவோம்ல. அந்த உண்மைகளுக்கு பேரு போட்டு கொடுக்கறது, அந்த உண்மைகளுக்கு பேரு சில பேரை வீழ்த்துறன்னு நினைச்சா அது நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. அவங்க செஞ்ச தவறுகளை நம்ம சொல்லியிருப்போம் கண்டிப்பா.
இப்ப சமீபத்துல ஒரு போஸ்ட், அதாவது ஒரு நியூஸ் கார்டு வந்து ரிலீஸ் ஆனிச்சு. பல கோடி ரூபா, அது பழைய செய்தி தான், பல கோடி ரூபாய் வச்சிருக்க சாட்டை துரைமுருகன் வந்து விரைவில் சிக்குவார் அப்படின்லாம் வந்து ஒரு வந்துச்சு.
இந்த எண்ணெய் இல்ல, அந்த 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 பல கோடி தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன இதுல ஏன்னா
அது பல கோடி வந்தா நல்லா இருக்கும். நீங்க ஒரு பொய்யை வந்து எவ்வளவு திட்டமிட்டு கட்டமைச்சாங்க அப்படிங்கிறதுக்கு என்ஐஏ சோதனை பெரிய எடுத்துக்காட்டு. என்ஐஏ சோதனைக்கு வந்த அதிகாரிகள் வந்து 2 புத்தகம் மட்டும் எடுத்துட்டு போனாங்க. 8 மணி நேரம் விசாரணையில அந்த குறிப்பிட்ட நபர் யாருங்கிறத தவிர வேற எதுவுமே அவங்க கேட்கல. ஆனா இவங்க கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் சாட்டை, சாட்டைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த பல கோடி பணம், புலிகள் பேரில் வசூல் வேட்டை, சீமானுக்கு தெரியாமலே கட்சிக்குள் வந்து வசூல் வேட்டை அப்படிலாம் தினமலர், தினகரன் மொத்தமா அது வந்து ஒரு உளவுத்துறையுடைய வேலை. தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை இருக்காங்க இல்லையா, அவங்க தான் திட்டமிட்டு அந்த வேலையை பார்த்தது. அதன் மூலமாக கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி முதல்ல என்னைய மிரட்டி பார்த்தாங்க, அப்புறம் பணத்துக்கு விலை பேசி பார்த்தாங்க, அப்புறம் சிறையில போட்டு பார்த்தாங்க, அப்புறம் தொடர்ச்சியா வந்து அச்சுறுத்தல் கொடுத்தாங்க. எதுக்குமே நம்ம நிக்கல, தொடர்ச்சியா நிக்கிறோம் அப்படின்னு உடனே கேரக்டர் அசாசினேட் பண்ணு, தனி மனித விமர்சனம் பண்ணி அவனை காலி பண்ணி கட்சிக்குள்ள நம்பகத்தன்மையை வந்து கேள்விக்குறியாக்கி சீமானுக்கு தெரியாமலே இவன் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு வேலையை அது தமிழ்நாடுடைய உளவுத்துறை திட்டமிட்டு பார்த்தது. அதுக்கு இந்த ஊடகங்கள்லாம் சேர்ந்து வேலை பார்த்தாங்க. அதுல ஒரு விழுக்காடு உண்மைத்தன்மை இல்லை. செய்தி போட்டு 2024 பிப்ரவரி 3ஆம் தேதி நான் வந்து என்ஐஏ சோதனை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு கோடி, அந்த ஒரு கோடியோ பல கோடியோ அது எங்கன்னு தெரியல, இது வரைக்கும் தெரியல.
இல்ல, கட்சியை கைப்பற்றுறதுக்காக எல்லாம் இருக்க திரு சாட்டை துரைமுருகன் முயற்சி பண்றாருலாம் வந்துச்சு.
தம்பி, ஒரு 7 பேரை வச்சு ஒரு நிறுவனமே நம்மளால நடத்த முடியல. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தான் அதிட்டு போறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு யூடியூப் சேனல் ஒரு எடிட்டர் ஒருத்தன் பார்த்தா 4 நாள் லீவ் போடுறான். இதையே நம்மளால நடத்த முடியல. இவ்வளவு பெரிய கட்சியை நம்மளால நடத்தக்கூடிய அந்த என்ன சொல்றது, அந்த முதிர்ச்சியும் அந்த பக்குவமும் அந்த அனுபவமும் அவ்வளவு சகிப்புத்தன்மையும் அது அண்ணன் சீமானுக்கு தாண்டி யாருக்கும் வராது. அண்ணன் சீமானை எப்படி ஒரு காலம் உருவாக்குச்சோ அப்படி இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்களை, தலைமைகளை அது காலம் உருவாக்கும். இன்னொன்னு அடுத்த கட்ட தலைமை, அடுத்த கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவருக்கான தேவையே இப்ப இல்லை. ஏன்னா அண்ணன் சீமானே 36 லட்சம் மக்கள்கிட்ட தான் போய் சேர்ந்திருக்காரு. இன்னும் அவர் வந்து 2 கோடி மக்கள்கிட்ட போய் சேர்ந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்த பிறகு எப்படி வந்து அண்ணாதுரைக்கு அப்புறம் கலைஞர் வந்தாரு, அப்புறம் எம்ஜிஆர் வந்தாரு, அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதாக்கு அப்புறம் எடப்பாடி வந்தாங்க. அதெல்லாம் காலம் தான் தீர்மானிக்கணும். 2009க்கு முன்னாடி சீமான் அண்ணன் வந்து ஒரு சாதாரண இயக்குனர். 2009 காலகட்டத்துக்கு பிறகு அவர் உருவாக்குறாரு. இப்படி வருவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. சீமான் பின்னால போய் என்ன வாழ்க்கையை வீணடிக்க போறீங்க, அதெல்லாம் என்னப்பா அப்படின்னு அப்படி அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இன்னைக்கு மாறி இருக்காரு. ஒரு டாப் 10 லீடர்ல முக்கியமான இடத்துல அண்ணன் சீமான் வந்திருக்காங்க. அதே போல வந்து காலம் உருவாக்கும். நாம போய் நின்றுகிட்டு நம்ம கட்சியை கைப்பற்றலாம்னு எவனாலையும் நினைக்க முடியாது. அப்படி நினைச்சவன் அழிஞ்சுதான் போவான்.
இப்ப இன்னொரு ஒரு கேள்வி தான் என்னன்னா, திரு சீமான் அவர்களை வந்து பர்சனல் லைஃப் எடுத்து ரொம்ப பயங்கரமா விமர்சிப்பாங்க, தம்ப்நெயில்ல வைப்பாங்க, ரொம்ப ரொம்ப மோசமா திமுக ஊடகங்கள்லாம் பேசும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா உங்களை தான் வந்து பயங்கரமா விமர்சிப்பாங்க, உங்களை பர்சனல் லைஃப்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப இதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க? அதாவது நீங்க உங்களோட பர்சனல் லைஃப் பேசும்போதோ உங்களை வந்து ரொம்ப மோசமா வந்து விமர்சிச்சு அவங்க வந்து வீடியோ போடும்போதெல்லாம் அதை எப்படி எதிர்கொள்றீங்க?
இல்ல, எந்த தனி யார் தனி மனித விமர்சனத்தை கையில் எடுப்பா? எவன்ட வந்து இல்லை, யார்கிட்ட வந்து தத்துவ ரீதியான புரிதல்கள் இல்லையோ, எவன் வந்து கொள்கையில தோக்குறானோ அவன் வந்து வந்து அவதூற பரப்புறவன் வந்து அடிப்படை அறிவில்லாதவன் தான் அவதூற பரப்புவான்.
திமுக ஊடகங்கள் தான் பேசுறாங்க.
வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான்னு சொல்லி சீமான் சொல்லுவாங்க. அப்ப அவன் நம்மளோட வாதத்துல தோற்கிறான். நம்ம வந்து இந்த ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறோம். திமுக ஆட்சிக்கு வந்தா நான் முதல் 100 நாட்கள்ல இந்த 400 வாக்குறுதி நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களே, ஏன் செய்யல அப்படின்னு இங்க ஸ்டாலின் நோக்கி கேள்வி கேட்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா சேலத்துல பாலியல் வன்கொடுமை, வேலூர்ல ஓடும் ரயில்ல பாலியல் வன்கொடுமை, மணப்பாறையில பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை, வேலூர் இது கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில அரசு பள்ளியில ஆசிரியர்களாலே பாலியல் வன்கொடுமை, இப்படி தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கத்துல ஒரு சமூக ஆர்வலர் ஜெகவர் அலி என்பவர் வந்து லாரி வச்சு அடிச்சு பட்ட பகல்ல கொலை செய்யப்படுறார். ஆத்துமணல் இந்த கனிமூல கொள்ளைக்கு எதிராக போராடியவர். அப்படி தமிழ்நாடு முழுமைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து மக்கள்கிட்ட பேசுறோம். நம்ம ஒண்ணு வெறுமனையா கிரிட்டிசைஸ் பண்ணல, வெறுமனையா வந்து அவதூறு பரப்பல. தக்கலையில இருக்கட்டும், நான் கைது செய்யப்பட்ட போதெல்லாம் மக்களுக்காக போராடி தான் நம்ம ஜெயிலுக்கு போயிருக்கிறோம். கனிமூல கொள்ளை எடுத்து பேசணும், இங்க ஃபாக்ஸ்கான் மேட்ல இப்படி பெண்களுக்கு வந்து இப்படி அநீதி நடக்குதுன்னு நம்ம எடுத்து பேசணும். அப்ப இதை பேசும்போது அவங்களால வந்து அதுக்கு எதிர் விவாதம் வைக்க முடியல, கவுண்டர் கொடுக்க முடியாம என்ன பண்றான், தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து பேசணும்னு நினைக்கிறான், அவதூறு பரப்புன்னு நினைக்கிறான். அது அந்த அவதூறு பண்ணும்போது எனக்கு அவங்க மீது இன்னும் மரியாதை குறைவு தான் ஏற்படுது ஒழிய, அப்ப அவன்கிட்ட கருத்து இல்லை. கருத்து இருந்தா கருத்தா மோதுவான். இப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு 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 இதை பத்தி சவுக்கு சங்கர் பேசுறாரு. அப்ப நம்ம யாருக்கு சவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவா தான் நின்று சவுக்கு இப்படி பேசுற தப்பு, அந்த நடிகையோ அதாவது யாரோ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து பேசினா பரவாயில்ல, நீ எதுக்கு அவங்க வாழ்க்கையை பேசுறேன்னு. அந்த சவுக்கு சங்கருக்கும் திமுகவுடைய ஐடி விங்க்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீ இல்லாத ஒன்ன கற்பனை பண்ணிக்கிட்டு, அவர் இருக்கோ இல்லையோ, இல்லாத ஒன்ன கற்பனை பண்ணி சவுக்கு சங்கர் பேசுறது போலதான் நீ பேசுற. அண்ணன் சீமானை வீழ்த்துவதற்கு 2009க்கு முன்னாடி அவருக்கு இருந்த ஒரு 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 இதை வந்து ஒரு முன்னாள் நடிகை கூட்டு இது பண்ணி அவங்க 10 வீடியோ போட, அந்த வீடியோ ஊடகத்துல போட, அது 2011 புகார் கொடுத்து வாபஸ் வாங்கிட்டு போகுது, 2023 வந்து புகார் கொடுத்து வாபஸ் வாங்கிட்டு போகுது. இவரை கல்யாணம் முடிச்சு ஒரு குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அவங்க பர்சனலா டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி இவங்ககிட்ட வேற எதுவும் செய்யல. பெரியார பேசுனா நான் விஜயலட்சுமி பேசுவேன் அப்படின்னு சொல்றது, இவங்க ஈவேராவையும் விஜயலட்சுமியும் ஒரே நேர்கோட்டை நிறுத்துறாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அந்த காலத்து ஆம்பளை விஜயலட்சுமி தான் ஈவேரா அப்படின்னு நமக்கு புரிய வருது.
எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க நன்றி.
நன்றி.